2026 எடப்பாடியார் ஆட்சி. தமிழ்நாடு
முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், விவசாய முதலமைச்சராக நாம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு 100 திருக்கோயில்களிலே சிறப்பு பிரார்த்தனையும் 100 கிராமங்களிலே இந்த மாபெரும் அன்னதான திருவிழாவும் கிராம இளைஞர்களுடைய விளையாட்டு திறமையை ஊக்குவிக்கின்ற வகையிலே அவர்கள் அன்னதானத்திலே பங்கேற்று விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற இந்த எழுச்சிமிகு நிகழ்ச்சியிலே
தமிழ்நாட்டை காக்க வந்த ரெண்டு காலு சிங்கம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடியார் ஒற்றை சொல்லால் சுழலும் இந்த கழகம், குறைய சொல்ல முடியாதுங்க யாரும். எடப்பாடி ஐயா வந்தா நாட்டு நிலைமை மாறும். குறைய சொல்ல முடியாதுங்க யாரும். எடப்பாடி ஐயா வந்தா நாட்டு நிலைமை மாறும். ஒற்றை விரலால் ஓங்கி அடி ஏடிஎம்கே கொடிய பொடி, இதுக்கு அப்புறம் இருக்குது பார் எல்லோருக்கும் சவுக்கு அடி. ஒற்றை விரலால் ஓங்கி அடி ஏடிஎம்கே கொடிய பொடி, இதுக்கு அப்புறம் இருக்குது பார் எல்லோருக்கும் சவுக்கு அடி. மக்களோட மக்களாக கொங்கு நாட்டு தங்கம், தமிழ்நாட்டை காக்க வந்த ரெண்டு காலு சிங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடியார் பேச்ச கேட்ட உருகி ஓடும் மெழுகும். கஷ்டப்பட்டு படிப்படியா வந்த ஒரு தலைவர், விவசாயத்தை காத்து வரோம் நம்ம புரட்சி தமிழரு. தத்தார தர தத்தா தத்தார தர தத்தா. சோதனையே சாதனையா மாற்ற திறமசாலி, எடப்பாடியார் வந்தாருன்னா தமிழ்நாட்டுக்கு ஜாலி. தத்தார தர தத்தா தத்தார தர தத்தா. எளிமையின் இலக்கணத்துக்கு பொருந்த ஐயா பேரு, சுற்றுச்சூழல் காக்க வந்த சூறாவளி யாரு. எளிமையின் இலக்கணத்துக்கு பொருந்த ஐயா பேரு, வேளாண்மையை காக்க வந்த புரட்சி தமிழர் பாரு. யாருமே அசைக்க முடியாத அணி வேறு, ஐயா வேட்டி சட்டில நடந்து வந்தா தங்க தேரு. யாருமே அசைக்க முடியாத அணி வேறு, ஐயா வேட்டி சட்டில நடந்து வந்தா தங்க தேரு. அரட்டையல ரெட்டையல ரெட்டையல, இனி போக போற நாங்க தாண்டா உச்சத்தில. அரட்டையல ரெட்டையல ரெட்டையல, இனி போக போற நாங்க தாண்டா உச்சத்தில. மக்களோட மக்களாக கொங்கு நாட்டு தங்கம், தமிழ்நாட்டை காக்க வந்த ரெண்டு காலு சிங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடியார் பேச்ச கேட்ட உருகி ஓடும் மெழுகும்.